குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம், ஜோதிட சிம்மம், அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 28ஆம் தேதி 12/7/2024 வெள்ளிக்கிழமை, சஷ்டி திதி பகல் 12:15 வரை, பின்னர் சப்தமி. உத்தர நட்சத்திரம் மாலை 4:20 வரை, பின்னர் அஸ்தம். மாலை 4:20 மணி வரை சித்த யோகம், பின்னர் அமிர்த யோகம். ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. வார சூளை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எந்த ராசிக்கு சந்திராஷ்டம் உண்டு? எங்கள் வீட்டில் வந்து குத்துவிளக்கு பூஜை பண்ண காயின் இருக்குது, அதை நம்மளே வச்சுக்கலாமா இல்லை யாருக்காவது கொடுக்கலாமா?
இன்றைக்கி சந்திராஷ்டமம் கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இப்போ இந்த குத்துவிளக்கு பூஜைன்றது பரவலாக நம்ம பாரம்பரியத்தில் எல்லா வீடுகள்லையும் ஒரு காலத்தில் செய்திருந்தது தான், ஒன்றும் புதிய விஷயம் இல்லை. அதே மாதிரி குத்து விளக்கு பூஜை கூட்டு வழிபாடும் பண்ணுவான். இப்போ இந்த குத்து விளக்கு பூஜையில் இந்த காயின் வச்சு காசு வச்சு பூஜிக்கிற வழக்கம் வந்து 1 ரூபா காசோ, 2 ரூபா காயினோ, 5 ரூபா காயினோ. இன்னும் சொல்லப்போனால் ஒரு காலத்தில் அந்த பித்தளை 20 பைசா வந்தது, அதை வச்சு பூஜை பண்ணியிருந்தான். இப்படி பூஜை பண்ணுற பணம் 108 காயின் வச்சு பூஜை பண்ண பிறகு அந்த பணம் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆனால் கூட அப்படியே இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் என்ன பயம்னா, அதை கொடுத்துட்டா செல்வம் போயிடுமா அப்படின்னு பயம். அந்த பைசாவை கொடுத்துட்டா செல்வம் போயிடுமான்னு. அப்படி கிடையாது. நாம் பூஜித்த பணத்தை இப்போ கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணுறீங்கன்னா அந்த தட்டில் போடலாம். ஒரு சாமி கோயிலுக்கு போகிறோம், அன்னதான உண்டியில் போடலாம். யாராவது சுமங்கலி வரா நம்ம மாற்றுக்கு வெத்தலை பாக்கு நம்ம குண்டு மஞ்சள் வச்சு கொடுக்கும்போது அந்த பைசாவும் வச்சு கொடுக்கலாம். இப்படி அந்த 108 காசும் இந்த மாதிரியான தெய்வீகமான காரியங்களுக்கு செலவு பண்ணலாம். அதனால் 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் ஆனால் கூட அப்படியே வச்சுக்கணுன்ற அவசியம் இல்லை. இன்னொன்று, குறிப்பிட்ட சங்கல்பம் பண்ணி 1 வருஷமோ 6 மாதமோ பூஜை பண்ணிட்டீங்கன்னா அந்த பணத்தை இந்த மாதிரி செலவு பண்ணி மறுபடியும் பூஜை பண்ணுறதுக்கு பணம் காசு வேணும்னா நீங்கள் வேறு காசு எடுத்து பூஜிக்கலாம்.
அதனால் பூஜை பண்ண காசை அப்படியே நம்ம வச்சுருக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ நம்ம தொடர்ந்து ராசி யோக ராசின்ற நிகழ்ச்சியில் 12 ராசிக்கான பலன்களை காணலாம். நல்ல மனிதர்களுக்கு நல்ல நேரத்தில் உதவும் மனம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, யாராவது நல்லவர்களை பார்த்த உடனே உங்களுக்கு அவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் வரும். அந்த மாதிரி எண்ணமுடைய மேஷராசி அன்பர்களே, உங்கள் முயற்சி நல்ல முயற்சி தான், நல்ல எண்ணம் தான். ஆனால் அதே நேரத்தில் பாத்திரம் அறிந்து கொடுக்க வேண்டியது அவசியம். கோத்திரம் அறிஞ்சு பொண்ணை கொடுன்னுவா, பாத்திரம் அறிந்து பிச்சை இடுன்னுவா. நாம் வந்து யாருக்கு உதவி செய்கிறோன்றது ரொம்ப அவசியம். அதை உணர்ந்து உதவி செய்தீங்கன்னா மனக்கசப்புக்கள் வராது. இன்றைக்கி அந்த நிகழ்ச்சி ஏன் சொல்கிறோம், இந்த விஷயத்தை ஏன் இன்றைக்கி சொல்கிறோன்னா, நீங்கள் உதவி செய்த ஒருத்தர் இன்றைக்கி கொஞ்சம் உபதிரவம் தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தேள் ஜலத்தில் இருந்துன்னா அதை நீங்கள் கையால் எடுத்தீங்கன்னா உங்களை கொட்டை தான் செய்யும், நீங்கள் காப்பாற்றினா கூட. அந்த மாதிரி கொஞ்சம் வந்து நீங்கள் யாருக்கு உதவி செய்தீங்களோ அவள் உங்களுக்கு இன்றைக்கி உபதிரவம் செய்ய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அந்த விஷயத்தை நீங்கள் கடந்து போயிடுவீங்க, கவலைப்படாதீங்க. ஒரு நல்ல நண்பரையும் சந்திப்பீங்க. உங்கள் கோரிக்கைக்கு அவர் உதவி செய்வார். நீங்கள் ஒரு கோரிக்கை வச்சிங்கன்னா அந்த நபர் வந்து உங்களுக்கு உதவி செய்வார். உயரதிகாரிகளின் போக்கு ஓரளவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் உங்களோட உயர் ஹை அஃபிஷியலில் இருக்கிறவர் ஓரளவு அனுகூலமாக இருப்பார். சொந்த தொழிலில் ஆதாயம் சுமாராக இருக்கும். பழைய வாடிக்கையாளரை திருப்தி செய்ய சில காரியங்களை செய்து கொடுக்க வேண்டி வரும். பழைய வாடிக்கையாளரப்பா பணமே கொடுக்காதவாளை கூட இருப்பாள். ஆனால் அவளுக்கு மறுபடியும் நீங்கள் கடனுக்காகவா செய்து கொடுப்பீங்க. சில மளிகை கடைக்காரெலாம் ஹோட்டலுக்கு சப்ளை பண்ணுவாள், பணம் வராது. ஆனால் திரும்ப திரும்ப வேறு வழி இல்லைன்னு சப்ளை பண்ணிகிட்டே இருப்பாள். அந்த மாதிரி சொந்த தொழில் செய்வோருக்கு ஆதாயம் சுமாராக இருக்கும். அதனால் நீங்கள் வேறு வழி இல்லைன்னு நீங்கள் அந்த வாடிக்கையாளரை விடக்கூடாதுன்னு செய்வீங்க. அதே நேரத்தில் கூட்டு முயற்சி எடுக்கிறது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் சலசலப்புகள் தோன்றி மறையும். அது கடன் சம்பந்தமான பிரச்சனையாக இருக்கலாம். இருந்தாலும் அந்த சலசலப்பெல்லாம் பெரிய பாதிப்பை தராது, பயப்பட வேண்டாம். கலைத்துறையில் இருப்போர் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆனால் வருமானம் தான் தள்ளி போகும். பங்கு சந்தை வழக்கம் போல் இருக்கும். சூழ்நிலை அறிந்து முதலீடு செய்கிறது நல்லது. எந்த செயலையும் திட்டமிட்டு செய்யும் ரிஷபராசி அன்பர்களே, உங்களது பெரும்பாலான செயல்கள் வெற்றியை தரும். நீங்கள் கவனத்தோடு செய்வீங்க, வெற்றியும் அடைவீங்க. அப்போ வெற்றி பெற்ற காரியங்களால் பொருளாதார லாபமும் உண்டு. ஒரு காரியத்தை செய்து முடிப்பீங்க, அதில் எக்கனாமிக்கல் பெனிஃபிட், பொருளாதார லாபமும் உண்டு. நவீன சாதனங்கள் வாங்கி மகிழ்வீர். செல்ஃபோனாக இருக்கலாம் அல்லது எலக்ட்ரானிக் ஐட்டமாக இருக்கலாம். லேட்டஸ்ட்டாக இருக்கிற பொருள் வாங்கி சந்தோஷப்படுவீங்க. பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனை தீரும், லாபம் சேரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான இருந்த பிரச்சனை தீர்ந்து பெனிஃபிட் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உத்தியோகஸ்தர்கள் பணியில் அது மற்றவரின் பாராட்டை பெற வாய்ப்பு உண்டு. உத்தியோகம் செய்கிறவங்க நீங்கள் செய்யக்கூடிய பணியில் மற்றவரின் பாராட்டை பெறுவீர். எதிர்பார்த்த காரியங்கள் இடையூறின்றி நடைபெறும். சொந்த தொழிலில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். கூட்டு தொழில் செய்வோருக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டு. மூலப்பொருட்களை அதிகரிக்க எடுத்த முயற்சி பலன் தரும். குடும்பத்திற்கான பண தேவை அதிகரிக்கும், வருமானமும் உண்டு. குழந்தைகளின் கல்வி சம்பந்தமான ஒரு நல்ல விஷயத்திற்காக செலவு செய்வீர்கள். பெண்களுக்கு குடும்பத்தில் இருந்த சிறு சிறு சலசலப்பு கசப்பு மாறும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் நல்ல திருப்பங்களை சந்திப்பீர். பங்கு சந்தை வழக்கம் போல் இருக்கும். உறுதியான உள்ளத்துடன் செயல்படும் மிதுனராசி அன்பர்களே, முயற்சியோடு செய்யும் காரியங்களில் நல்ல திருப்பங்களை சந்திப்பீர். நண்பர்களின் ஒத்துழைப்பு தக்க நேரத்தில் கை கொடுக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை காணப்படும். உத்தியோகத்தில் அலுவலகத்தில் பரபரப்பான மாற்றங்களை இன்று சந்திக்க வாய்ப்புண்டு. சிலருக்கு பதவி உயர்வு சம்பந்தமான விஷயமாக இருக்கலாம். சொந்த தொழில் செய்வோர்கள் அன்றாட நடைமுறைகளை மாற்றிக்கொள்ள வேண்டாம். வழக்கமான உங்கள் நடைமுறைகள் படி தொடர்ந்து செல்லுங்கள். இன்று சற்று தொய்வான சூழ்நிலை காணப்படும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை இருக்கும். நண்பர்கள் உறவினர் வருகை இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு தீவிர முயற்சியால் புதிய சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகளை பெறுவீர். பகை மறந்து அனைவரிடமும் நட்பு பாராட்டும் கடகராசி அன்பர்களே, நீங்கள் எடுக்கும் நல்ல காரியங்கள் சிறு சிறு தாமதங்கள் ஏற்படுவது போல் தோன்றினாலும் உங்கள் வெற்றிக்கு எந்தவிதமான குறைவும் இருக்காது. நல்ல மனிதர்களின் சந்திப்பு நிகழும். பெரியோர்கள் தேடி வரக்கூடும். உத்தியோகஸ்தர்களுக்கு தளர்ச்சியான சூழ்நிலை மாறும். சக நண்பர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். உங்கள் சொந்த திறமையை இன்று வெளிப்படுத்துவீர்கள். சொந்த தொழில் கூட்டு தொழில் நல்ல லாபம் தரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் மன வேறுபாடுகள் விலகும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு சக ஊழிய நண்பர்கள் கை கொடுப்பர். பங்கு சந்தை வழக்கம் போல் இருக்கும். சிற்பத் தொழில் செய்வோர், கட்டடத் தொழில் செய்வோர் ஏற்றம் பெறுவர்.
உற்சாகத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் செயல்படும் சிம்மராசி அன்பர்களே, நெருங்கிய நண்பர்கள் உதவியுடன் முக்கியமான சில காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர். வீடு அல்லது மனை வாங்கும் திட்டத்தை நல்ல முறையில் செயல்படுத்த முடியும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை, கடன் உதவிகள், பாராட்டுகள் கிடைக்கும். அலுவலகத்தில் பரபரப்புடன் செயல்படுவீர். சொந்த தொழில் செய்வோர்கள் எதிர்பாராத நல்ல திருப்பங்களை சந்திக்க வாய்ப்புண்டு. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். குடும்பத்தில் செலவுகள் இருந்தாலும் அதற்கேற்ற வரவுகளும் உண்டு. நீண்ட காலமாக சந்திக்க நினைத்த உறவினர்கள் தேடி வரக்கூடும், நாடி வரக்கூடும். நன்மைகள் பல சிறப்பாக விளங்கக்கூடிய தினமாக இன்று இருக்கும். எந்த செயலிலும் வெற்றியை மட்டும் விரும்பும் கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அதில் வெற்றியை மட்டும் விரும்புவீங்க. தள்ளி வைத்த காரியம் ஒன்று தானாக முடியும். தடுமாறிய விஷயங்கள் தடையின்றி நடக்கும். எதெல்லாம் தடுமாறித்தோ அதெல்லாம் தடையில்லாமல் இன்னைக்கு நடக்கும். வெற்றியை நோக்கி சிலர் அடியெடுத்து வைப்பீர். புதிய நபர்களின் அறிமுகம் நல்ல ஒரு சூழ்நிலையை உண்டு செய்யும். இதுவரை இருந்த இறுக்கமான சூழ்நிலை சொந்த தொழிலில் மாறும். சிலருக்கு ரொம்ப இறுக்கமான சூழ்நிலை இருந்தால் அது மாறும். கோர்ட்டு வழக்கு வியாஜியங்கள் சாதகமாகும். ஆனால் திடீர் போட்டிகள் தோன்றக்கூடும். அது வியாபாரத்தை சிறிய அளவில் பாதிக்கலாம். குடும்பத்தில் இருக்கும் மறைமுக பிரச்சனைகளை உங்கள் வார்த்தைகளால் தீர்த்து வைப்பீர். சுபகாரியம் ஒன்று தடை நீங்கி நடைபெறும். கலைத்துறை சார்ந்தவர்கள் வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டு. நீதி நெறியில் அதிக நம்பிக்கையுடைய துளாராசி அன்பர்களை, இன்று வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் உற்சாகத்துடன் எல்லாவற்றையும் ஆரம்பித்தாலும் 1-2 தாமதம் ஏற்படும். காலம்புரை எழுந்தவுடனே மகிழ்ச்சியோடு சில வேலையை ஆரம்பிப்பீங்க. இருந்தாலும் தாமதம் ஏற்படுவதை தடுக்க முடியாது. புதிய நண்பர்களின் அறிமுகம், சந்திப்பு கிடைக்கும். சில விஷயங்களில் நல்ல திருப்பங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் சில கைமாறி போக வாய்ப்பு உண்டு. அதனால் பெரிய பாதிப்புகள் இராது. சொந்த தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வாடிக்கையாளரை நீங்கள் நல்ல முறையில் மகிழ்ச்சியுடன் பேசி வழி அனுப்பி வைப்பீர். குடும்பத்தில் இருந்த சிறு சிறு தொல்லைகள், கடன் பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். பெண்களுக்கு சேமிப்பு பெருகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இடமாற்றங்கள் திருப்திகரமாக இருக்கும். செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்கும். சுபகாரியம் ஒன்று தள்ளி போகும், ஆனால் பாதிப்பு கிடையாது. கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் ஏற்றம் பெறுவர். எதையும் திட்டமிட்டு செய்யும் விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுக்கு எடுத்த காரியங்களில் வளர்ச்சி போல் தென்பட்டாலும் பண பரிவர்த்தனையில் திட்டமிடுவது அவசியம். எதிர்பார்த்த ஒரு சிறு நல்ல காரியம் தள்ளி போகும். அதனால் மனக்கலக்கம் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. வழக்கமாக மருந்து மாத்திரை சாப்பிடும் சர்க்கரை நோயாளிகள் அல்லது இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் மருந்து மாத்திரைகளை தள்ள வேண்டாம். மருத்துவர் ஆலோசனை கை கொடுக்கும். குடும்பத்தில் சிறு சிறு எதிர்பாராத நல்ல காரியங்கள் நடைபெறும். சில பிரச்சனைகள் தலை தூக்கினாலும் அதை சாமர்த்தியமாக சமாளித்து விடுவீர். குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக அல்லது கல்விக்காக பயணத்திற்காக செலவு செய்ய நேரலாம். பங்கு சந்தை சுமாரான லாபம் தரும். எந்த நல்ல விஷயத்திலும் அதிக மனதை செலுத்தி எல்லோரையும் சமமாக கருதும் தனுர் ராசி அன்பர்களே, உங்கள் உதவியை சிலர் நாடி வரக்கூடும். இருந்தாலும் ஜாமீன் கையெழுத்து இடுவதை தவிருங்கள். ஷூரிட்டி கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க. நண்பர்கள் ஒருவர் உங்கள் பணியில் உதவிகரமாக இருப்பார். வரவேண்டிய பணங்களோ மற்ற விஷயங்களோ தாமதமின்றி கைக்கு கிடைக்கும். வீடு வாகனங்கள் வாங்க சிலர் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட வாய்ப்பு ஏற்படும். உத்தியோகம் சற்று பரபரப்பாக காணப்படும். உயரதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை செவிமடுப்பர். சிலருக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகை வந்து சேரக்கூடும். புதிய வாடிக்கையாளர் தேடி வருவதால் சொந்த தொழில் செய்வோர் பணி சுமை அதிகரிக்கக்கூடும். சொந்த தொழிலில் ஓரளவு ஆதாயம் உண்டு. கூட்டு முயற்சி பணம் தரும். குடும்பத்தில் உற்சாகத்திற்கு குறைவிராது. சுபகாரிய சம்பந்தமான பேச்சு வார்த்தை தொடங்கும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு சிறு திருப்பங்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். சிந்தித்து எதையும் திறமையாக செய்து முடிக்கும் மகர ராசி அன்பர்களே, பண பரிவர்த்தனைகள் ஓரளவு லாபகரமாக இருக்கும். பொருளாதார நிலை மேலோங்கும். வங்கியில் சேமிப்பு அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர் சிலருக்கு பதவி இடமாற்றங்கள் உண்டாகலாம். இதுவரை கைக்கு வராமல் இருந்த ஒரு தொகை கைக்கு வரக்கூடும். தொழில் ரீதியான முன்னேற்றத்திற்கு உங்கள் உறவினர் ஒருவர் கை கொடுப்பர். அரசாங்கம் அரசியல் சம்பந்தமான விஷயம் ஆதாயம் தரும். குடும்பத்தில் மனதுக்கு பிடித்தமான சில நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு முன்னேற்றமான போக்கு காணப்படும். எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் எடுத்து சாதிக்கும் கும்பராசி அன்பர்களே, நீங்கள் எடுத்த சில செயல்கள் தளர்ச்சி அடைந்தாலும் மன வருத்தம் அடைய வேண்டாம். சரியான தருணம் வரும் வரை சற்று பொறுமையாக காத்திருந்தால் எடுத்த காரியம் இனிமையாக முடியும். குடும்பத்தில் சீரான போக்கு தென்பட்டாலும் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகளுக்கு இடம் உண்டு. பெண்களுக்கு தாய் வழி சொந்தங்களால் சிறு சிறு ஆதாயம் கிடைக்கும். கலைத்துறையில் பணிபுரிவோர்கள் கவனமாக இருப்பது அவசியம். வாகனங்களில் நிதானமாக செல்வது நல்லது. கூடுமானவரை வாகனங்களை இரவல் வாங்குவதும் இரவல் கொடுப்பதும் என்று தவிருங்கள்.
தெய்வீக தரிசனங்கள் ஓரளவு மன நிம்மதியை தரும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்ப்புகளை திறமையாக முறியடிக்கும் மீனராசி அன்பர்களே, எப்பொழுதும் மீனராசிக்காரர்களுக்கு எதிர்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். எதிர்ப்பு இருக்கும், உங்களோட மற்றவங்களோட எதிர்பார்ப்பும் இருக்கும். இருந்தாலும் எல்லாவற்றையும் பேலன்ஸ் பண்ணுற சக்தியும் உங்களுக்கு உண்டு. இன்றைக்கி வரவேண்டிய வரவுகள் ஓரளவு வந்து சேரும். செலவுகள் மட்டும் கொஞ்சம் அதிகரிக்கும். வரவுகள் குறையும், செலவுகள் அதிகரிக்கும். வெளியூரிலிருந்து முக்கிய தகவல் தேடி வரக்கூடும். உத்தியோகத்தில் சிலர் செய்யும் செயல்கள் உங்களுக்கு மன அதிருப்தியை உண்டு செய்யும். உத்தியோகத்தில் சில பேர் செய்யக்கூடிய செயல் உங்களுக்கு மன அதிருப்தியை உண்டு செய்யும். உயரதிகாரிகளின் போக்கு ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு சலசலப்பை ஏற்படுத்தினா கூட உயரதிகாரிகள் அதை நெக்லெக்ட் பண்ணிடுவா, கவலைப்படாதீங்க. இவங்க செய்கிற பிரச்சனைகளை ஐயா பிரிஷியலில் இருக்குவா, நெக்லெக்ட் பண்ணிடுவா. அதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. சொந்த தொழில் செய்வோர்கள் சில விஷயங்களில் நிதானமான போக்கை கடைபிடியுங்கள். ஆரோக்கிய விஷயத்தை அலட்சியப்படுத்த வேண்டாம். குடும்ப உறவுகளுக்காக செலவு செய்ய நேரலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருங்கிய உறவுகளுக்காக செலவு செய்ய நேரலாம். பழைய கடன்கள் சற்று தொல்லை தரும். பெண்களுக்கு மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்புண்டு. ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் நாளை மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.